இமெயில் திரைப்படத்தினுடைய இசைவளாக வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக டிவி ஊடகம் எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி இமெயில் படத்தை அவங்களை வந்து அந்த டெக்னீஷியன்ஸ் ஃபஸ்ட் டைம் அவர்கள் ஆட் பண்ணியிருக்காரு ராஜன் அதை ஊக்குவிக்கிற வகையில் நிறைய பேர் வந்திருக்கீங்க மழையாக கூட எல்லாம் கண்டிப்பாக வந்து என்கரேஜ் பண்ணணும் சொல்லி நிறைய பேர் வந்திருக்கீங்க உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் இந்த மூணு பேர் தமிழ் சுத்தமாக பேசுனாங்க ஐஸ்வர்யா தமிழ் சுத்தமாக பேசுனாங்க அவங்களும் அதிகமாக சந்திக்கல ஸோ அது கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது நிறைய கரெக்டாக பேசுகிறாங்க அப்படின்ட்டு அதுக்கப்புறம் ராஜன் சார்பு தான் நன்றி சொல்லணும் என்னன்னா ஒரு கவர்மெண்ட்ல ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னா அவர் எப்பவுமே பேசுறதுல காற்று வசி வரும் அது ஒரு இது வரும் ஆனால் பாராட்டுறதுலேயும் வந்து மனசார பாராட்டுறதுங்கிறது இருக்க அதுதான் அவருடைய கிரேட்னஸ் எவ்வளோக்கு எவ்வளவு திட்டாரு அவ்வளோக்கு எவ்வளவு ஒரு நல்ல விஷயமா இருந்தால் மனசார பாராட்டிட்டு வரும் ஸோ இன்னைக்கு சினிமாவில் எல்லாரோட சிரமப்பட்டு இருக்காங்க என்ன அப்படிங்கிறது வந்து அடிக்கடி எல்லா மேடைகளையும் சிறு தயாரிப்புகளுக்காக கோவில் கொடுத்து பேசிட்டு இருக்கிறத அவர் இப்போ இவர் பாலாஜி அவர் பேசும்போது கூட ரொம்ப குறப்பட்டு சொல்லிட்டு இருந்தார் என்னென்ன சிறு படங்கள் எடுக்க முடியல அப்படிங்கிறது இதுக்கெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு ராஜன் சார் வந்து நிறையா எந்த ஸ்டேஜாக இருந்தாலும் அந்த ஸ்டேஜில் வந்து நிறைய தடவை சொல்லிட்டு இருக்காங்க அதே மாதிரி இதே ஸ்டேஜில் நானே கூட வந்து அந்த சின்ன படங்களுக்கு கவர்மெண்ட்டு கண்டிப்பாக ஒரு காம்ப்ளெக்ஸில் வந்து நாலு தேட்டர் இருக்குதுன்னா ஒரு தேட்டரு கண்டிப்பாக சின்ன படங்களை கொடுக்கணும்னு ஒரு சட்டம் கொண்டு வரணும்னு பட தடவை சொல்லியாச்சு இந்த சின்ன படங்கள் எப்படி வரும் ஸ்க்ரீனுக்கு வந்தால் தானே ஜனங்க பார்த்து அதுக்கப்புறம் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க ஸ்க்ரீனே கிடைக்கல அப்படின்னு சொல்லும்போது எப்படி பண்ண முடியும் ஸோ அதனால கவர்மெண்ட் நினைச்சது அப்படின்னு சொன்னோம்னா இப்போ எப்படி இந்த ஸ்கீம் கொண்டு இருக்காங்க ஐநூறு கோடியில் ஒரு சினிமா கூடாது சினிமாவுக்கு ஏதாவது நல்ல விதமாக உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கவர்மெண்ட் வந்து எதுவும் இப்படி தேட்டர்ல வந்து ஒரு தேட்டராவது ஒரு சின்ன படத்தை கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு சட்டம் வந்தது அப்படின்னா சிறு படங்கள் எல்லாருமே ஒரு காலத்தில் வந்து சின்ன படத்துல புதுசா அறிமுகமாகற தான் எல்லாமே இருந்தாங்க ஸோ தான் ஒவ்வொருத்தரும் பெருசாக வளர்ந்துருக்காங்க அதனால அவங்களுக்கு வந்து இன்னைக்கு அவர் வந்தோன்னே சார் ரொம்ப வருத்தமா அதுதான் சொன்னார் ஒரு அஞ்சு பேர் தான் அதை தொகுத்துக்கார படங்கள் ஒண்ணுமே இன்னைக்கு ஓடுற மாதிரி இல்லை ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருந்தாரு அதுக்கு தான் அவர் பேசும்போதும் வந்து மனம் விட்டு பேசி அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டையும் அப்ரிஷியேட் பண்ணார் இப்போ படத்தை இமெயில் நம்ம அசோக் ரொம்ப கொடுத்துருச்சவர் அவர் ரொம்ப அதிர்ஷ்டி ஏன்னா படம் பார்க்கும்போது பாட்டு மற்ற இடங்களில் எல்லாம் கண்கொள்ளாக காட்சி சொல்வாரு அது டைரக்டர் படத்தில் பார்த்தோன்னே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது அது அவர் பாட்டிலாம் நடிக்கும் போது அவருக்கு நேர் நம்ம தான் ஸ்க்ரீனில் தான் பார்க்குறோம் அதில் ஒரு டேக் ஓகே தான் அமரும் ஆனால் அவர் அசோக் அப்படி இல்லையே எல்லாத்தையும் தப்பு தப்பாக கவுண்டமணி சூரலா சித்தங்களை சொன்ன தப்பு தப்பாக செஞ்சு அவர் அஞ்சாறு டேக்கு அஞ்சாறு ரூபா கட்டி பிடிக்கலான்னு அந்த மாதிரி பாடல்கள் எல்லாம் எப்படி இருந்ததுன்னு தெரியல ஸோ அவர் இதுக்கு முன்னால் அப்போ தான் ஒரு படம் அப்படி ஓகே பேபி அதில் பிரமாம டான்ஸ் அடைந்தார் அதில் ரெண்டும் இருந்த அந்த ஒரே பாட்டில் அவர் ஒரு டான்ஸ்லேயே வந்து பரதநாட்டியமும் அதுவும் இருந்தது மாடனும் ஆகவும் இருந்தது ஸோ இதில் வந்து என்னென்னா ஸ்பெஷலாக வந்து இதில் வந்து அவர் ராஜன் சார் குறிப்பிட்ட மாதிரி ஃபைட்டு வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு யாரும் சென்ட் மாஸ்டர் தெரியல ஸோ அந்த ஸ்கண்ட் மாஸ்டர் கேமராமேனு இவங்களெல்லாம் அவர் ராஜன் சார் டேரக்டர் வந்து நல்லா யூஸ் பண்ணியிருக்காரு அவரெல்லாம் தனியாக விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அது எல்லாத்துக்கும் வர்ற சோதனை யாருங்க சோதனை வந்தால் தான் நல்லது சோதனை வராமல் வந்து சுவை இருக்காது வெறும் சா இது சாதனையும் படைக்க முடியாது அதனால் அது விட்டுட்டு போனாங்க அப்படிங்கிறதில்ல ஃபைனலாக நீங்கள் என்ன கொடுக்குறீங்க அப்படிங்கிறது தான் அது எல்லாருமே பிரான்ச் சார் ஃபைனல் அவுட் புட்டு எல்லோரும் ரிச்சாக இத்தனை லொக்கேஷனில் போய் எடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப படத்தை பற்றி சிறப்பாக சொன்னாங்க ஸோ வரும்போது யோசனை வந்து இந்த இமெயிலுங்கிறது வந்து இதை கண்டுபிடிச்சதே ஒரு இண்டியன் தான் சிவா ஐயா துறை ஸோ அவர்னால தான் வந்து அந்த இமெயில்னால தான் இந்த அட்டு அப்படின்னு சொல்லி போடுவோம் இல்லை ஏ போட்டு அது வந்து இதுதான் இமெயிலருந்து தான் ஆச்சு அப்புறம் நான் எனக்கு தெரிஞ்ச என்னென்னா இந்த இமெயில் வந்ததில் வந்து நிறைய பேர் வந்து அதாவது இயற்கை வளர்ந்துருக்கேன் மரங்களை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லுறது அது இந்த இமெயில் வந்ததுனால அதுக்கு நிறையா பாதுகாப்பு என்னென்னா தான் எல்லாம் எழுதிக்கிட்டு இருந்தோம் அந்த பேப்பருக்காக பூரா வெட்டிக்கிட்டு இப்போ இந்த இமெயில் இருந்து அந்த மரங்கள் வெட்டது பாதுகாக்கப்பட்டது சந்தோஷப்பட வேண்டிய சமாச்சாரம் அதை விட இன்னும் ரொம்ப சந்தோஷப்பட சமாச்சாரம் என்னென்னா இந்த நிறைய இளைஞர்களுக்கு சிற்படிகள் தச்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த இமெயில் மூலமாக மாட்டேன் ஏன்னா முன்னால் ஒரு பொண்ணுகிட்ட வந்து ஏதாவது பேசி ஒரு லெட்டர் கொடுத்தான்னு கால் காவல்கிட்ட கட்டிக்க அப்படிங்கிற மாதிரி கட்டிடுவாங்க சில நேரங்களில் கூட இப்ப இந்த இமெயில் போய் நேரில் முரளி மாற பின்னாலேயே சுற்றிட்டு இருக்கணுங்கிற அவசியமே இல்ல அல்ல என்ன வேணுமோ இமெயிலில் வந்து ஈஸியா அவங்க கிட்ட நம்ம மனசு எக்ஸ்போஸ் பண்ணிடலாம் அது வந்து இதுக்கு லவ்வுக்காக மட்டுமல்ல சில பெரிய மனிதர்களிடம் மரியாதை காரணமா நம்மளால் சொல்ல முடியாம இருக்கு சில விஷயங்கள் சொல்லும் போது வாய் வராது தடுமாற்றம் இந்த இமெயில் அப்படி இல்லை இதுல வந்து எந்த தடுமாற்றம் இல்லாம நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே எக்ஸ்போஸ் பண்ணிடலாம் ஸோ அந்த மாதிரி பல உதவிகள் இருக்குது ஆனால் இதில் போடும்போது அவங்க போட்டிருந்தாங்க என்னென்னா இமெயில் என்னென்னலாம் மோசடி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் தான் பாசிட்டிவும் இருக்கும் அதே மாதிரி நெகட்டிவும் இருக்கும் அதனால எது விஞ்ஞான கண்டுபிடிப்பு வந்தாலும் அதில் ஏதாவது ஒரு பாசிட்டிவ் இருந்தாலும் நெகட்டிவும் ஒரு சைடு தான் செய்யும் ஸோ அதனால் அதில் இந்த மோசடி அப்படின்னு சொல்லும்போது நாட்டில் சினிமாவில் அதில் தான் ஆன்லைனில் தான் மோசடியெல்லாம் இல்லை ராஜன் சார் பேசும்போது கரெக்டாக கேமடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கோம் நாட்டில் லைசன்ஸோட எவ்வளோ மோசடி நடந்துச்சுக்குமே ஏன்னா நம்ம வாங்கியிருப்போம் பர்மிஷன் வாங்கிட்டு போயிருப்போம் ஆனால் அவங்க காசு கேட்பான் ஊட்டி வரைக்கும் இங்கேருந்து போயிருப்பா எல்லோரும் போனதுக்கப்புறம் அங்கே ஒரு இது வச்சுக்கிட்டான் அங்கே ஒரு தனி யூனியன் ஒன்று வச்சுக்கிட்டு இங்கே தான் கார் எடுக்கணும் இதெல்லாம் வந்து எத்தனை கஷ்டங்களை வந்து தயாரிப்பாளர்களை சண்டிக்கிறது ஸோ அந்த மாதிரி நிறைய அந்த மாதிரி தப்புகள் தவறுகள் நாட்டில் அந்த மாதிரி மோசடிகள் கண்ணுக்கு தெரிஞ்சு நிறைய நடக்குது என்னன்னா ஒவ்வொருத்தரும் அவங்க ஃபீல் பண்ணணும் அவங்கவுங்க தனி மனிதன் வந்து நம்ம தனி மனிதன் அல்ல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணால் தான் அந்த மோசடிங்கிறது நிற்கும் நம்ம செய்கிறது ஒவ்வொன்றும் வந்து நம்ம ஒருவனை மட்டும் போடுறதில்ல இருந்துச்சு ஏன்னா உதாரணத்து பாரிஸ்லேருந்து லண்டன் போகிறதுக்காக இல்லை லண்டன் டு பாரிஸ் போகிறதுக்கு ஹூவர் கிராஃப்டில் போனோம்னா நிறையா அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்காது தண்ணியிலையும் இல்லை நான் சொல்கிறது ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் ஃபேமிலியோடு போயிருந்தப்போ தண்ணியிலேயே இது பண்ணாமல் அப்படியே மேலாலேயே போகும் அப்படின்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்ட்டு ஆனால் அங்கே போய் இறங்குகப்பறம் பாரிஸ் போகிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட த்ரீ ஹவர்ஸு ட்ரெயினில் இது பஸ்ஸில் தான் போக வேண்டியிருக்கும் அதனால் ஃப்ளைட்டில் போனோம்னா முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் போயிடலாம் பட் இதில் போயிட்டு அதுக்கப்புறம் பஸ்ஸில் போகணும் ஆனால் சைட் சீயிங் நல்லா இருக்கும்போது அதை ப்ரிப்பேர் பண்ண ஏன்னா குழந்தைகளுக்கெல்லாம் நம்மளும் சைட் சீயிங் பார்த்துக்கிட்டே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் அங்கே போய் ஹூவர்கேட்டில் இறங்கணுன்னே பஸ்ஸில் தான் போயாகணும் அப்படின்னு சொல்லி அப்புறம் பஸ்ஸில் ஆல்ரெடி டிக்கெட் ரிசர்வ் பண்ணிட்டு பஸ்ஸில் ஏறிட்டோம் ஏறினதுக்கப்புறம் வந்து பஸ்ஸு புறப்படுற நேரம் அப்போ திடீர்னு தள்ளுறதுன்னு கதவை தட்டி பிறந்தால் ஒரு இங்கிலீஷ் லேடி யாரோ ஒருத்தர் எந்த நாட்டுக்கு அறிய தெரியல உள்ளே வந்தால் கண்டக்டர் வந்து ஸ்டாப் பண்ணிட்டான் சாரி என்னன்னா இல்லை டிக்கெட்டு ஆயிடுச்சு சீட் இல்லை அதனால் உட்கார முடியாது சாரின்னா அந்த அம்மா வந்து ரொம்ப கெஞ்சுறாங்க என்னென்னா இவங்க வந்து பாரிஸ் போய் வேற ஒரு ஃப்ளைட்டு பிடிச்சி அவங்க வேறு நாட்டுக்கு போகணும் ஸோ அந்த ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னோம்னா அதுக்கப்புறம் ஒரு நாளோ ரெண்டு நாளோ மூணு நாளோ அவங்க இங்க தங்கி அதுக்கப்புறம் அடுத்த ஃபிளைட்டு குடிக்கிறதுங்கிறது பெரிய கஷ்டமான ஒரு சமாச்சாரம் அந்தம்மா அழுகுற மாதிரி ஆயிட்டாங்க கெஞ்சுறாங்க ஆனால் இவன் டிரைவர் இந்த கண்டக்டர் ஒத்துக்க மாட்டேங்கம்மா எனக்கு வேலை போயிடும் ஏன்னா சீட் இல்லாம நான் வந்து ஒரு ஆளை நான் நின்றுட்டு வர்றாங்க அப்படி நிக்க வச்சேன்னு சொன்னோம்னா என்ன வழியில் பிடிச்சிட்டாங்கன்னா ஏன் வேலை போயிடும் ஐஎம் ஷோ சாரி அப்படிங்கிற அந்தம்மா கெஞ்சுறாங்க ஏன்னா இது ஃபிளைட் விட்டுட்டா எனக்கு அவ்வளோ கஷ்டம் அவ்வளோ கஷ்டம் அப்படின்ட்டு அவன் சீட் இல்லாம நான் வந்து முடியவே முடியாது அப்படின்னு எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் டிரைவர் அவன் கண்டக்ட்டு கேட்ட சீட்டு இதுதான் பிரச்சனையா ஆமாங்க சீட்டு இல்லாமல் அவன் நின்று வந்தான்னா யாராவது பார்த்தங்க தெரியும் பிடிச்சிக்குவான் அதனால் நான் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன் நான் என் பொண்ணு வந்து ஆறு வயசு அவங்களும் நான் அதுக்கு சீட்டு டிக்கெட் வாங்கிடுந்தேன் நான் சொன்னேன் என் பொண்ணை கூப்பிட்டு என் மட்டில் உட்கார வச்சுட்டு அவன் இந்த சீட்டில் உட்கார வச்சுட்டு டிக்கெட் போட்டு கொடுத்துட்டேன் அவன் த்ரீ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் சார் டிக்கெட் எடுத்திருக்கீங்க மடியிலேயே உட்கார சரியோ எங்கள் ஒன்றே என் மடியில் உட்கார வைக்கிறது என்னையாக இருக்கிறான் கஷ்டமாக பரவாயில்ல உள்ள அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து போடனே சரின்னு சொல்லி அவன் அவன் அழகு பார்த்த ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு அப்புறம் அவனும் வந்து டிக்கெட்டுக்கு வாங்கிட்டு உட்கார வச்சுட்டான் என்ன எதுக்கு சொல்ல சொல்லுவாருன்னா இது எல்லோருமே பார்த்துட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் வந்து வண்டி மூவ் ஆகும்போது ஒரு லேடி பக்கத்தில் உட்காந்து ஒரு இங்கிலீஷ்க லேடி என்னை பார்த்துக்கிட்டு அப்படியே பார்த்து மெல்ல ஆர் யூ ஃப்ரம் இந்தியா அப்படின்னா எனக்கு அப்படி ஒரு சந்தோஷமா இருந்தது என்னன்னா நம்ம நாட்டுக்கு நம்ம சின்ன தான் செஞ்சோம் ஆனா ஆர்யூ ஃப்ரம் இண்டியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து கேட்குறாங்க அப்படின்னா அப்போ இந்தியாவுக்கு இந்தியாவில் கூட இந்தியன்ஸ் எவ்வளோ மரியாதை குழுவெல்லாம் இருப்பாங்கன்னா நம்ம நினச்சிருப்பாங்க அப்படின்ட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது அதனால மனிதர்கள் யாருமே வந்து தனி மனிதர்களே கிடையாது நம்மளை நம்பி நம்ம வீட்டு இருக்கிற மாட நம்மளுக்கு நம்ம ஊர் பேர் காப்பாற்ற வேண்டி இருக்குது அதுக்கப்புறம் நம்ம டிஸ்ட்ரிக் பேர் காப்பாற்ற இருக்குது அப்புறம் தமிழ்நாடுன்னா தமிழ்நாடு காப்பாற்ற வேண்டி இருக்குது அதுக்கப்புறம் இந்தியா நுடைய இதை காப்பாற்று அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தனி மனிதனும் வந்து கடமைங்கிறது அப்படி இருக்குது அந்த கடமை வந்தது அப்படின்னு சொன்னோம்னா இந்த மோசடி அப்படிங்கிறது வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படி தான் குறையும் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு தூரம் ஸ்பெயின் பட் பண்ணி அவரே தயாரிப்பாளராகுருக்காரு ஸோ அவர் தயாரிப்பாளராக இருந்துட்டு அப்புறம் சொன்ன மாதிரி எல்லாருமே வந்து கடைசியில் ஒருத்தராக மிஸ் பண்ணிகிட்டே போனாங்கன்ட்டு ஆனால் எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி வந்து இசை விழா வந்து பிரம்மா சிறப்பாக நடத்திட்டாரு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க